அனைவருக்கும் வணக்கம். உங்களோட 2 நிமிஷம் பேசி போலான்னு வந்தேன். மிச்சம் புத்திசாலி பயல்கள் கேட்குறாங்க, அனுரகுமார திசாநாயக்க குடிசை வீடு, வீட்டையே கட்டி எழுப்ப முடியாத அவருக்கு நாட்டை எப்படி கட்டி எழுப்ப கேட்குறாங்க. முட்டா பயல்களா, அவர் வீட்டை அலங்காரம் பண்ண வந்தவர் இல்லடா, நாட்டை அலங்காரம் பண்ண வந்தவர். இரயில் வண்டியில இறால் வடை விற்கிறவனே 5 தட்டுக்கு வீடு கட்டியிருக்கான். இலங்கை தேசத்தின் ஜனாதிபதி ஆக முடிஞ்ச இவருக்கு வீட்டை கட்டுறதுடா பெரிய வேலை? அது இல்லை அவரோட வேலை. அவர் மண்ணுக்கும் மக்களுக்குமான ஆள். அதனால ஜாதி, மொழி, மதம்னு பழைய கதையே திரும்பி திரும்பி பேசி கொஞ்சம் இருக்க மக்களையும் கொன்னுறாயங்கடா. தயவு செய்து உங்களை கேட்டுக்கொள்றேன். ஏன்னா மக்கள் ஏற்கனவே பசி, பட்டினி, இந்த மின்சார கட்டணத்தையே கட்ட இல்லாமல் துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால இப்படி ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுத்திருக்காங்க. நீங்க இனிமேல திருடர்களுக்கு பக்கத்துல இருக்கிறத விட்டுட்டு மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற இந்த அனுரகுமார திசாநாயக்கோட ஓடி வந்துருங்க. பாருங்க, எவ்வளவு பேர் வெளிநாட்டுல இருந்தெல்லாம் இப்ப முன்னுக்கு வராங்க, கடனை கட்டுறதுக்கு என்னால முடிஞ்ச உதவி செய்ய. முதல் இருந்த அரசாங்கத்துக்கெல்லாம் இப்படி யார் சரி வந்திருக்கானா? வந்து அதையும் எடுப்பானுங்க, அவங்க கிட்னியையும் கழட்டி எடுத்துருவாங்க. அப்படி கள்ள பயல்களை ஒழிக்க வந்தவர் தான் இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள். அதனால இந்த நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நீங்க அனைவரும் சேர்ந்து இவருக்கு வாக்கு செலுத்துங்க. திருடர்களோட பக்கத்துல நிக்காதீங்க. நன்றி, வணக்கம்.